Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரேஷன் கார்டில் எதற்காக எல்லாம் பேர் நீக்கம் பண்ணுறோம், பேர் நீக்கம் பண்ண என்னென்ன ஆவணம் தேவை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போது ரேஷன் கார்டில் பேர் நீக்கம் பண்ணுறதுக்கு கட்டாயம் ரேஷனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஃபோன் நம்பர் கையில் இருக்கணும். இது ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்கள் கையில் அந்த மொபைல் இல்லைன்னா நீங்கள் உங்கள் மண்டல தாலுக்கா அலுவலகத்தில் போய் மொபைல் நம்பர் பதிவு பண்ணிட்டு தான் எங்கள் இசேவை மையத்துக்கு வரணும். எங்கள் இசேவை மையத்தில் இப்போதைக்கு ஃபோன் நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு எந்த லைசன்ஸ் ஃபெசிலிட்டியும் தரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது ரேஷன் கார்டில் எதற்காகலாம் நிறைய பல காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் குறிப்பிட்டு ஒரு 4 காரணங்களுக்காக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க பேர் நீக்கம் பண்ணணும், அவங்க காமனாக எல்லாத்துக்கும் ஒரே டாக்குமெண்ட் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை. இப்போது ஃபஸ்ட் ரீசன் சொல்கிறேன். இப்போது உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, அந்த பொண்ணு மேரேஜ் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போகுது. அப்போ பேர் நீக்கம் பண்ண என்ன தேவை? உங்கள் ரேஷனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஃபோன், அதுக்கு ஓடிபி போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுக்கு மேரேஜ் முடிஞ்ச அந்த கல்யாண கார்டு, இல்லை மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட், அப்படி இல்லை அந்த அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட், இந்த 3ல் ஏதாவது ஒன்றை வச்சு நம்ம பேர் நீக்கம் பண்ணிக்கலாம். மூணுமே இருந்துன்னா கொண்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது, இப்போ நம்ம ஃபேமிலியில் யாரோ இறந்துருக்காங்க, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்போது அந்த ரேஷன் கார்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொபைல் வச்சு ஓடிபி போகும். அந்த ஓடிபி போகுது, அதை வச்சு அப்புறம் நம்ம டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு நீக்கிடலாம். மோஸ்ட்லி வந்து இந்த டெத் சர்டிஃபிகேட் வந்து ஆதார் மெர்ஜ் பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்களே லிங்க் டெலிட் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் நம்ம செக் பண்ணி பார்க்குறது நல்லது. அப்படி டெலிட் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான ஆவணம் டெத் சர்டிஃபிகேட். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் மூணாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஃபேமிலி ஹெட்டு இறந்துருக்காங்க. ஸோ அப்போ அவங்க இறக்கும்போது அதை எப்படி நீக்கிறதுனா, இன்னொரு அவங்களுக்கு அடுத்த பொசிஷன் யார் ஃபேமிலி ஹெட் ஆகுறாங்களோ அவங்க ஃபோட்டோ கொண்டுட்டு வரணும். அந்த ஃபோட்டோ ப்ளஸ் அவங்க யாரை நம்ம ஃபேமிலி கிட்ட நெக்ஸ்ட் வைக்க போகிறோமோ அவங்க ஆதார் கார்டு 2. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க யார் இறந்தாங்களோ அவங்க டெத் சர்டிஃபிகேட், இவ்வளோத்தையும் கொண்டுட்டு வந்தால் தான் அது வந்து நம்ம வந்து ஃபேமிலி ஹெட்டு சேஞ்ச் பண்ணி ஒரு பேர் நீக்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது 3. அப்புறம் நாலாவது பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பிள்ளை வந்து பையனுக்கு இப்போ நமக்கு 3 பசங்க இருக்கிறாங்க. அதில் ஒரு பையன் வந்து மூத்த பையன் தனி ரேஷன் கார்டு எடுக்கணும். அப்போ பேர் நீக்கம் பண்ணுறோம். அப்போ அதுக்காக என்ன வேணும்னா நான் சொல்கிறேன். இப்போது நம்ம பையன் வேறு வீட்டில் வாடகைக்கு இருப்பாங்க, அந்த வீட்டோட வீட்டு வரி ரசீது, அப்புறம் ஒரு 20 ரூபா 10 ரூபா வாங்கிட்டு வரணும். அதில் நாங்களே டைப் பண்ணி விடுவோம். அப்புறம் உங்கள் பையன் பேர்லேயோ இல்லை உங்கள் மருமக பேர்லேயோ இல்லை ரெண்டு பேர் பேரில் ஏதாவது கேஸ் கனெக்ஷன் எடுத்திருப்பீங்க, அந்த கேஸ் பில். மூணு, இவ்வளோத்தையும் கொண்டுட்டு வந்து அப்புறம் அந்த ஏற்கனவே ஆல்ரெடி சொன்னதான் அந்த கல்யாண கார்டு, மேரேஜ் சர்டிஃபிகேட், குழந்தை பர்த் சர்டிஃபிகேட், இந்த எல்லாத்தையுமே இதில் சேர்த்து வச்சு தான் அட்டாச் பண்ணி நம்ம பேர் நீக்கம் பண்ண போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். வேறு எந்த காரணத்துக்காகவும் பேர் நீக்கம் பண்ண போகிறதில்ல. அதனால் நீங்கள் கரெக்டாக டாக்குமெண்ட் எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இது மற்றவங்களுக்கும் யூஸாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் மறுபடியும். Thank you so much. Bye.